அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து எந்த கோயில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 1300 ஆண்டுகள் பழமையான லட்சுமி நரசிம்மர் கோயில் தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நரசிங்கபுரம் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த நரசிங்கபுரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து சுமார் 120 கிலோமீட்டர் தூரத்தில் ஆற்காடுலேருந்து சித்தூர் போகிற நேஷ்னல் ஹைவேல இருக்குது. இந்த கோயில் மெயின் ரோட்லேயே இருக்குது. அங்கே வெளியே பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த கோயில் கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோயிலில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பழமையான கோயில் தான். ஆனால் வந்து இப்போது கும்பாபிஷேகம்லாம் பண்ணி புதிய கோயில் மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்குது. அது பக்கத்தில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து விநாயகர் வச்சு இருக்கார். நரசிம்மர் முன்னாடி பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் என்ன விசேஷமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதி இருக்காது. இந்த கோயிலில் வந்து நவகிரக சன்னதி வச்சுருக்காங்க. கோயில் சுற்று வரும்போது பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா யோக நரசிம்மர், தாயார் பார்த்திங்கன்னா அமிர்தவல்லி தாயார். பொதுவாக எல்லா பெருமாள் கோயில்லையும் தாயார் சன்னதி பார்த்திங்கன்னா வலதுபுறம் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் பார்த்திங்கன்னா இடதுபுறம் இருக்குது தாயார் சன்னதி. எதனால் இந்த மாதிரி இருக்குதுன்னு தெரியல. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் பார்த்திங்கன்னா இடதுபுறம் இருக்குது. தாயார் சன்னதி பக்கத்தில் பார்த்திங்கன்னா பெரிய அரச மரம் இருக்குது. அதுக்கு நாகங்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோயில் பக்கத்து ஊரே பார்த்திங்கன்னா திருவலம் இருக்குது. அது மிகப்பெரிய சிவன் கோயில் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த கோயில் பார்க்கும்போது அந்த கோயிலையும் போய் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருக்க இந்த சன்னதி தான் தாயார் சன்னதி. கோயில் பார்த்திங்கன்னா நல்ல அமைதியான இடத்துல அமைந்திருக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு பார்த்திங்கன்னா நல்ல எல்லா கோயில் கோபுரத்துலாம் வந்து நல்ல சிலைகள்லாம் செய்து அருமையாக வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த பக்கம் வர வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து பாருங்கள். கோயில் பார்த்திங்கன்னா காலை மாலை இரு வேளையுமே திறந்துருக்கு. இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.